அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, தூக்கமின்மைக்கு இனிமே குட்பை சொல்லுங்கள். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். தூக்கம் மனிதனின் முழுமையான ஆரோக்கியத்தின் அடிப்படையே இதுதான். மஞ்சனையில் படுத்தும் தூக்கம் வராமல் தவிப்போரும் உண்டு, கட்டாந்தரையில் படுத்த மாத்திரத்தில் உறங்கி போவோரும் உண்டு. ஆக தூக்கம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்குமே ஒவ்வொரு விதமாக அமைகிறது. ஒருவன் நன்றாக தூங்கினால் இன்னொருவன் தூக்கமின்றி தவிக்கிறான். நீங்களும் தூக்கமின்றி தவிக்கிறீர்களா? உங்கள் உணவு முறையில் சிறிய மாற்றம் செய்தாலே போதும், நீங்கள் நினைத்த நேரத்தில் தூங்கலாம் என்கிறார்கள் உணவு நிபுணர்கள். இவர்கள் உறக்கம் வராமல் தவிப்பவர்களுக்காக பரிந்துரை செய்த உணவுகள் பீன்ஸ், பசலைக்கீரை, தயிர் மற்றும் இறால். பீன்ஸ் மற்றும் இந்த வகையை சேர்ந்த அவரை, பட்டாணி போன்றவற்றில் B6, B12 உள்ளிட்ட பி விட்டமின்களும் ஃபோலிக் அமிலமும் அதிகமாக உள்ளன. இவை மனிதனின் தூக்க சுழற்சி முறையை ஒழுங்குபடுத்துவதோடு மனதை அமைதியாக வைத்திருக்கக்கூடிய செரடோனினையும் சுரக்கச் செய்கிறது. தூக்கமின்மையால் அவதிப்படுபவர்களுக்கு பி விட்டமின்கள் மிகவும் உதவுவதாக ஒரு ரிசர்ச் செய்தும் நிரூபித்தும் இருக்கிறார்கள். பசலைக்கீரையை பொறுத்தவரையில் அதில் இரும்பு சத்து அதிகம். தூக்கமின்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒருவித படபடப்பு, மன அமைதியின்மை போன்றவை ஏற்படாமல் பாதுகாப்பதில் பசலைக்கீரை முக்கிய பங்கு வகிக்கிறது. கொழுப்பு குறைந்த அளவில் உள்ள தயிரில் கால்சியம் மற்றும் மெக்னீசியம் சத்துக்கள் நிறைந்துள்ளன. இந்த இரண்டுக்குமே தூக்கத்தை வரவழைப்பதில் முக்கிய பங்கு உண்டு. இந்த சத்துக்கள் ஒருவருக்கு உரிய அளவு கிடைக்காமல் இருந்தாலும் தூக்கமின்மை ஏற்படும். அதோடு மன அழுத்தம், உடல் தசைவலி போன்றவையும் ஏற்படலாம் என்கிறார்கள் மருத்துவர்கள். மீன்களில் பல வகை உண்டு என்றாலும் இறால் மீனுக்கு தனி இடம் உண்டு. சிறந்த ருசிமிக்க கடல் உணவான இதில் உள்ள ஆரோக்கியமான கொழுப்பு நம் தூக்கத்தை ஒழுங்குபடுத்தும் ஹார்மோன் சுரப்புகளை அதிகரிக்கும் திறனை பெற்றிருப்பதாக கண்டறிந்து இருக்கிறார்கள். பாலை போலவே பாதாமிலும் ட்ரிப்டோஃபன் உள்ளது. இது மூளை மற்றும் நரம்புகளை அமைதிப்படுத்தி மூளையின் சக்தியை அதிகரித்து உங்களுக்கு நல்ல தூக்கத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் இதில் உள்ள மக்னீசியம் உங்கள் இதய துடிப்பை சீராக வைத்திருக்க உதவுகிறது. தினமும் ஒரு கைப்பிடி பாதாம் உட்கொண்ட பிறகு நன்றாக தூங்குங்கள். பாதாம் தவிர டார்க் சாக்லேட் நிறைந்த தூக்கத்தை அளிக்கும் உணவுகளில் ஒன்றாகும். இதில் செரடோனின் உள்ளது. இது உங்கள் மனம் மற்றும் நரம்புகளை அமைதிப்படுத்தி நல்ல தூக்கத்தை கொடுக்கும். அடுத்ததாக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த வாழைப்பழம் நிம்மதியான தூக்கத்திற்கு உதவியாக இருக்கும். வாழைப்பழத்தில் தசைகளுக்கு ஆற்றல் அளிக்கும் ஊட்டச்சத்துக்கள் மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் காணப்படுகின்றன. வாழைப்பழத்தில் கார்போஹைட்ரேட் அதிகம் இருப்பதால் இது இயற்கையாகவே உங்களுக்கு தூக்கத்தை வழங்குகிறது. ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான பால் நல்ல தூக்கத்திற்கு நல்ல பானமாகும். பாலில் ட்ரிப்டோஃபன் என்ற அமினோ அமிலம் அதிகமாக இருப்பதால் இது செரடோனினாக மாறும். செரடோனின் மூளைக்கு நல்ல ஆற்றலை கொடுக்கும். இது உங்களுக்கு நல்ல தூக்கத்தை அளிக்கிறது. ஒரு சிட்டிகை ஜாதிக்காய், ஒரு சிட்டிகை ஏலக்காய் மற்றும் சில பாதாம் பருப்புகள் பாலின் சுவையை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் நல்ல தூக்கத்தை ஊக்குவிக்கவும் உதவுகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.